நான் விஜய் சுந்தர் பேசுகிறேங்க. இன்னைக்கு நடுவு நிலைமை சாப்டர் பார்க்க போகிறோம். நடுநிலைமைனா என்னது? The balance and fair justice. இப்போ ஒரு ஜட்ஜ் இருக்காரு அப்படின்னா ரெண்டு சைடு பேசுகிறவங்களையும் தெளிவாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு சைடு சாயாம ஒரு ஃபேர் ஜஸ்டிஸ் கொடுக்குறாரு, ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாரு அப்படின்னம்னா அதுதான் நடுநிலைமை. இது நம்ம குடும்பத்திலிருந்து தொடங்கி அப்புறம் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ், அப்புறம் நெய்பர்ஸ், இந்த மாதிரி ஒரு சர்க்கிள், நம்மளை சுற்றி இருக்கிற சர்க்கிளில் நம்ம எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத தான் நடுநிலைமை சாப்டர்ல சொல்லியிருக்காரு. இப்போ சாப்டரோட ஸ்ட்ரக்சர் பார்த்துட்டு நம்ம ஒவ்வொரு குறளாக பார்க்கலாம். இப்போ இந்த ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குன்னா, ஃபர்ஸ்ட் வந்து நடுநிலைமைனா என்ன அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் குறள்ல சொல்றாரு. அடுத்த வர ரெண்டு குறள்ல நடுநிலைமையை இன்சிஸ்ட் பண்றாரு, அது ரொம்ப முக்கியம்ப்பா அப்படின்னு. அது எப்படி இந்த பாசிட்டிவ் வேல ஆக்ஷன் லெவல்ல இன்சிஸ்ட் பண்றாரு. அடுத்த குறள்ல நாலாவது குறள்ல பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம பாசிட்டிவ் வேல வந்து ரெண்டு இதை இன்சிஸ்ட் பண்ணியிருக்காரு இல்லையா, அதுபடி தான் நடக்கிறோமா அப்படின்னு ஒரு மெஷரிங் ஸ்கேல், அதுதான் வந்து நாலாவது குறள். அளந்து பார்க்கலாம் நமக்கு அதுபடிதான் நடுநிலைமைப்படி தான் நடக்கிறோமா இல்லையாங்கிற. அடுத்த வர மூணு குறள்ல திரும்ப நடுநிலைமையை இன்சிஸ்ட் பண்றாங்க. பாசிட்டிவ் வே அண்ட் நெகட்டிவ் வேல இது வந்து தாட் லெவல்ல இன்சிஸ்ட் பண்றாங்க. தாட் லெவல்லே வந்து நடுநிலைமையா இருக்கணும்ப்பா அப்படின்னு இன்சிஸ்ட் பண்றாங்க. அதுக்கப்புறம் அடுத்த குறள்ல வந்துட்டு இந்த பாசிட்டிவ் வேல இன்சிஸ்ட் பண்ணி இந்த ஒர்ஸ்ட் கேஸ்ல எப்படி பாசிட்டிவ் வேல ஹேண்டில் ஹேண்டில் பண்றாங்க அப்படிங்கிறத ஏழாவது குறள்ல சொல்றாரு. எட்டாவது குறள்ல ஒரு ஐடியல் எக்ஸாம்பிள் ஃபார் நடுநிலைமை, நடுநிலைமைக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் கோட்டம் அப்படின்னா என்னன்னா, கோட்டம்னா வளைவு, ஒரு சைடா வளைஞ்சிருக்காரு. ஸோ அந்த மாதிரி இல் அதை எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்றது, எப்படி கண்டுபிடிக்கிறது, அப்புறம் அதனோட சொல்யூஷன் என்ன அப்படிங்கிறத இந்த சாப்டரோட ஸ்ட்ரக்சர் சொல்லியிருக்காரு. இப்போ நம்ம ஒவ்வொரு குறளா பார்க்கலாங்க. What is நடுநிலைமை, நடுநிலைமைனா என்னங்கிறத பார்க்கலாம். தகுதி என ஒன்று நன்றே பகுதியால் பார்ப்பட்டு ஒழுகப் பெறின். தகுதி, தகுதின்னா என்னது? நான் உனக்கு தகுதி இருக்கான்னு கேட்கலாம்ல. தகுதின்னா என்னது? நடுநிலைமை என்கின்ற தகுதி. இந்த இது வந்து நடுநிலைமை சாப்டருங்கவும் இந்த தகுதின்னு வர்றது நடுநிலைமையா எடுத்துக்கணும். ஸோ நடுநிலைமை என்கின்ற தகுதி என ஒன்று நன்றே, அது ரொம்ப நல்லது. எப்படி எப்படி இருந்தா நல்லது? பகுதியால். பகுதியால்னா என்னது?
பகுதியெல்லாம் இது இவங்க எங்க குடும்பத்தினர், இவங்க என்ன என் ஃப்ரெண்ட்ஸு, இவங்க என் ரிலேட்டிவ், ஏன் இவங்கெல்லாம் என் நெய்பர்ஸ் அப்படின்னு இல்லாம எல்லாரையுமே சமமா பார்க்குறோம் இல்லையா, அதுதான். அது எப்படி அந்த அந்த பகுதினா அந்த செக்ஷன். அடுத்தது பார்ப்பட்டு. பார்ப்பட்டுன்னா அந்த பாரபட்சம் இல்லாத நடுநிலைமைக்கேற்றவாறு ஒழுகப்பெறின். ஒழுகப்பெறின்னா அதுபடி வாழ்ந்தோன்னா, பெறின்னா பெற்றோன்னா பெரிய விஷயம் அப்படிங்கிறதான் பெறின் அப்படிங்கிற ஒரு ஒரு கேள்வி கேட்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ பகுதியால் எந்த பகுதியினர் இருந்தாலும் பாரபட்சம் இல்லாம நடுநிலைமையோட நம்ம நடந்துக்கிட்டோம்னா அதுதான் ஆஹ் நடுநிலைமை அப்படின்னு சொல்றாரு. ஸோ அந்த தகுதி ஒண்ணு இருந்தாலே பெரிய விஷயம், நன்று அப்படிங்கிறார். ஸோ இப்போ சில பேர்கிட்ட இருந்து நம்ம ஹெல்ப் நிறைய வாங்கியிருப்போம், அவங்களுக்கு ஃபேவரா பண்றது தப்பு. ஸோ அப்போ நடுநிலைமையை நம்ம இழந்துடுறோம். இது எல்லாமே நடுநிலைமை சாப்டர் பார்த்தீங்கன்னா சொல்றது எல்லாமே உயிருக்கு, உயிருக்கு நன்மை. ஸோ அற அறத்தினூங்கு ஆக்கம் எவனோ உயிருக்குன்னு சொல்றோம் இல்லையா, அதை காட்டி இது வந்து ஒரு அறம், உயிருக்கு நன்மை செய்யறது. இது நீங்க வந்து இது நடுநிலைமையா இருக்கிறங்காட்டி பணத்துக்கோ புகழுக்கோ அதெல்லாம் காட்டிலும் உயிருக்கு நன்மை செய்யறீங்க. உங்க உயிர் வந்து சாட்டிஸ்ஃபை ஆகும். ஓகே, நம்ம நடுநிலைமையோட நடந்துக்கிட்டோம், இருந்தாலும் பரவாயில்ல அவங்களுக்கு கொஞ்சம் மன கஷ்டம் இருக்கு, அதை பத்தி பிரச்சனை இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். ஸோ ஃபர்ஸ்ட் குறள் பார்த்தீங்கன்னா அதுதான் தகுதி. அந்த தகுதி வந்து எப்படி நடுநிலைமைங்கிற தகுதி ஒண்ணு இருக்கு அப்படின்னா எப்படின்னா பாரபட்சம் இல்லாம எந்த பகுதியினர் இருந்தாலும் ந- நடுநிலைமையோட இருக்கிறது தான் சிறந்தது அப்படின்னு. பெற்றிருந்தா பெரிய விஷயம் அப்படிங்கிறது தான் பெரியன் அப்படிங்கிறது. இதுதான் ஃபர்ஸ்ட் குறள். அடுத்த ரெண்டு குறள்ல இன்சிஸ்டிங் நடுநிலைமை, நடுநிலைமை ரொம்ப முக்கியம்ப்பா அப்படின்னு சொல்றாரு. எப்படி இந்த பாசிட்டிவ் வே எல்லாம் சொல்றாரு, ஆக்ஷன் லெவல்ல சொல்றாரு, செயல் அது எப்படிங்கிறத பார்க்கலாம். செப்பம் உடையவன் ஆக்கம் சிதைவின்றி எச்சத்துக்கும் ஏமாப்பு உடைத்து. செப்பம், செப்பம்னா என்ன இங்க? இதையும் நடுநிலைமைங்கிறது தான் செப்பம்ங்கிறத எடுத்துக்கணும். ஏன்னா இந்த சாப்டர்ல அதை சொல்றோம். செப்பம் உடையவன் ஆக்கம், ஆக்கம்னா உயர்வு. ஒரு நிமிஷம். சிதைவின்றின்னா அழிவில்லாத, எச்சத்துக்கும் ஏமாப்பு உடைத்து. ஏமாப்பு அப்படின்னா ஆஹ் வலிமைன்னு அர்த்தம். எச்சத்துக்கும் அப்படின்னா எஞ்சி நிக்கிறது. ஆஹ் அந்த நன்மை தீமை புகழ் பழி இதுதான் நமக்கு அப்புறம் எஞ்சி நிக்கிறது.
ஸோ இதுக்கு வலிமை சேர்க்கும் அப்படிங்கிறத சொல்றாரு. ஸோ என்னது? நடுநிலைமை உடையவரோட உயர்வு. ஆக்கம்னா இங்க பல மீனிங் இருக்கு, இங்க உயர்வுன்னு எடுத்துக்கிறோம். ஸோ நடுநிலைமையோட இருக்கிறவங்களோட உயர்வு சிதைவின்றி எச்சத்துக்கும், அந்த சிதை எந்த ஒரு அழிவும் இல்லாம அவங்களோட புகழுக்கு வலிமை சேர்க்கிறதா இருக்கும் அப்படிங்கிறத இரண்டாவது குறள்ல சொல்றாரு. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, மனுநீதி சோழன் வந்து நம்ம சின்ன வயசுல இருந்தே கேள்விப்பட்டிருப்போம் அவரோட கதை. அவர் அந்த ஒரு மாடுக்கு அந்த கண்ணுக்குட்டி மேல அவங்க பையன் வந்து தேரை ஏத்திரும், தேரை ஏத்தி அது இடி இறந்து போயிடும். அதே மாதிரி இவரும் வந்து அந்த மாடு வந்து நீதி கேட்கிறப்போ அது மாடுன்னு நினைக்காம ஆஹ் இவரோட பையன் மேலேயும் அந்த தேரை ஏத்தி ஏத்திடுவார். ஸோ இது என்னன்னா அவரோட அவரோட செயல் வந்து ரொம்ப கஷ்டமா இருந்தாலும் அந்த ஒரு நீதி வழங்கணும்னு ஒருத்தர் இருக்கிறார், நீதி வழங்கணுங்கிற அந்த மைண்ட் செட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த எண்ணம், அந்த செயல், அது வந்து ரொம்ப பெருசு, இன்னைய வரைக்கும் இருக்கு. அந்த புகழ் வந்து இன்னைக்கும் அவருக்கு இருக்கு. ஆஹ் செஞ்ச செயல், அவர் செஞ்சது வந்து மன வருத்தக்கூடிய செயலா இருந்தாலும் அவர் வந்து இன்னைய வரைக்கும் நீதியோட இருக்காருன்னு நம்ம பேசுறோம் இல்லையா, அந்த அதுதான் ஏமாப்புன்னா அதை வலிமை சேர்க்கும். ஸோ அதுதான் வந்து வலிமை சேர்க்கும் அந்த ஆக்கத்துக்கு, அந்த உயர்வுக்கு அப்படிங்கிறத ரெண்டாவது குறள்ல சொல்றாரு. மூணாவது குறள் பார்த்தீங்கன்னா, நன்றே தரினும் நடுவு இகந்ததாம் ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல். இதுல என்ன சொல்றாரு? நன்றே தரினும் அப்படின்னா நன்மையே தந்தாலும், நடுநிலைமையா இல்லைன்னா தீமை தான் வருங்கிறது தான் வள்ளுவரோட மைண்ட் செட். ஆனா அதனால சில சமயத்துல நன்மையே தந்தாலும் நன் நன்றே தரினும் நடுவிகந்தாம். நகு நடுவிகந்தாம்னா என்னது? நடுவு இல்லாதத, நடுவில்லாத ஆக்கத்தை, அந்த உயர்வை அன்றே ஒழிய விடல். அந்த நடுவிகந்ததாம் ஆக்கம், ஆக்கம்னா பல மீனிங் இருக்குன்னு சொன்னேன். ஆஹ் உயர்வு, செல்வம், நன்மை, இதெல்லாமே இருக்கு. ஸோ அந்த நடுவு நிலைமை இல்லாத தன்மை, நடுவு இகந்ததாம் அப்படின்னு வரும். பிரிச்சோம்னா நடுவிகந்தாம்னு இருக்கு. ஸோ நடுநிலைமை இல்லாத அந்த உயர்வு, அந்த செல்வத்தை அன்றே ஒழிய விடல். அந்த சமயத்திலே உடனே விட்டுறணும், அது வேணான்னு சொல்லிடணும். அது நன்மையே தந்தாலும் அந்த நடுநிலைமை இல்லாத செல்வத்தை அப்பவே ஒழிச்சிடணும் அப்படிங்கிறதான் வள்ளுவர் மூணாவது குறள்ல சொல்றாரு. அதான் ஆக்ஷன் லெவல்ல. இந்த ரெண்டாவது குறள்ல என்ன சொல்றாரு?
அந்த நடுநிலைமையோட அந்த இருந்தோம்னா அந்த ஆக்கத்துக்கு மேலும் உயர்வு சேர்க்கும்னு சொல்றாரு அந்த ஆக்ஷனுக்கு. இதுல நடுவு நிலைமை இல்லாத செயல் இருந்துச்சுன்னா அது அப்பவே விட்டுருங்கப்பா, அது வந்து நன்மையே தந்தாலும் அப்பவே விட்டுருங்க அப்படிங்கிறத சொல்றாரு. அதான் இந்த ரெண்டு மூணுல ஆக்ஷன் லெவல்ல சொல்றாரு. நாலாவது குறள் பார்த்தீங்கன்னா it's a measuring scale. அது வந்து நம்ம ஒரு அளவுகோலா யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி? தற்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். தற்கார்னா என்னது? நடுநிலைமையோட இருக்கிறவங்க. தகவிலார்னா நடுநிலைமை இல்லாதவங்க என்பது அவரவர் எச்சத்தால். எஞ்சி நிற்கிறது எது? புகழ் பழி. புகழ் பழி எஞ்சி நிக்குது நமக்கு அப்புறம். ஸோ காணப்படும். அதை பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம நடு அவரு சொல்லுவோம் இல்லையா, அவர் எப்பவுமே நடுநிலைமையா தான்ப்பா இருக்கவே இருப்பாரு, கரெக்ட், நல்லா கரெக்டா பேசுவார்ப்பா அப்படின்னு சொல்றோம் இல்லையா. சில பேர் அவரு வந்து அவரு அந்த அளவுக்கு கரெக்ட் நடுநிலைமையா இருக்க மாட்டாருங்க, அவரு கொஞ்சம் மாத்தி தான் பேசுவார், ஒரு சைடா தான் பேசுவாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம் இல்லையா. அது வந்து எப்படி அதுதான் சொல்றாரு. ஸோ நம்ம நடுநிலைமையா நடந்துக்கிறோமா நடந்துக்கலையா அப்படிங்கிறது நம்மளோட புகழ் பழி அதை வச்சே கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிறத நாலாவது குறள்ல சொல்றாங்க. அடுத்தது இன்சிஸ்டிங் நடுநிலைமை. நடுநிலைமையை திரும்பவும் இன்சிஸ்ட் பண்றாரு. முன்ன வந்து ஆக்ஷன் லெவல்ல இன்சிஸ்ட் பண்ணாரு, இப்ப தாட் லெவல்ல இன்சிஸ்ட் பண்ண போறாரு. அது எப்படிங்கிறத பார்க்கலாம். கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்து கோடாமை சான்றோர்கனி. கேடும் பெருக்கமும் இல்லல்ல. கேடுன்னா என்னது? கெடுறது. ஸோ வாழ்க்கையில வந்து எப்பவுமே பெருக்கம் அப்படின்னா உயர் உயர்வை நோக்கியே போக மாட்டோம், கேடும் வரும், தாழ்ந்து வருவோம். அது வந்து ஒரு சைக்கிள் மாதிரி போயிட்டே இருக்கும், வரும் போகும். ஸோ கேடும் பெருக்கம் இல்லல்ல, இல்லாதது இல்லை. வாழ்க்கையில உயர்வு தாழ்வுங்கிறது வந்து போறதுதான். நெஞ்சத்து கோடாமை சான்றோர்கனி. கோடாமைன்னா என்னது? ந நடுநிலைமையை தான் சொல்றது. இப்போ ஆஹ் நல்லா வா வாழ் வாழ்க அப்படின்னு சொல்றோம். வாழ்கன்னு சொல்றதை விட நீங்க அஹ் கெடாம நல்லா இருங்க அப்படின்னு சொல்றோம். கெடாம நல்லா இருங்கன்னு சொல்றதும் ஒண்ணுதான், வாழ்க்கைன்னு சொல்றதும் ஒண்ணுதான், ரெண்டுமே ஒண்ணுதான். ஆனா இது வந்து ஒரு நல்ல விதத்துல சொல்றோம், இது கெட்ட விதத்துல சொல்றோம். ஸோ அந்த மாதிரி இதை இந்த கெட்ட விதத்துல சொல்றதுதான் கோடாமை. கோடாமைன்னு என்னது? அஹ் கோடுதல், ஒரு சைடா வளைஞ்சு நிக்காம இருங்க அப்படிங்கிறார் வள்ளுவர். ஸோ நெ நெஞ்சத்து அப்படின்னா தாட் லெவல்ல கூட ஒரு சைடா கோணி நின்றாதீங்க அப்படின்னு சொல்றாரு. அதுதான் சான்றோருக்கு அணி. அதுதான் சான்றோருக்கு ஒரு அணிகலனா இருக்கும். சிறப்பு சேர்க்கறது அது அப்படின்னு என்னது? ஸோ இப்போ நமக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்குப்பா, என் வீட்டில் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, அதனால நான் ஒரு சைடா அவருக்கு ஃபேவரா இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. இப்போ நம்ம நல்லா இருக்கோம், நல்லா இருக்கிறங்காட்டி நம்ம ஒரு சிலருக்கு வந்து ஒரு சைடா ஃபேவரா இருந்துட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஸோ அது கேடும் பெருக்கம், அது எப்பவுமே வந்து போறதுதான் நன்மை தீமை நம்ம வாழ்க்கையில. சில சமயம் உயர்வுல இருப்போம், சில சமயம் தாழ்வுல இருப்போம், அது வந்து போறது. அதுக்காக மனசளவுல கூட ஒரு சைடா இருந்துடாதீங்க. அந்த மாதிரி இல்லாம இருந்தவங்க வந்து சான்றோருக்கு அணி, அந்த சான்றோருக்கு ஒரு அணிகலனா இருக்கும் அப்படிங்கிறத அஞ்சாவது குறள்ல சொல்றாங்க. இதுதான் பாசிட்டிவ் வேல தாட் லெவல்ல இன்சஸ் பண்றாங்க. அடுத்தது நெகட்டிவ் வேல தாட் லெவல்ல இன்சஸ் பண்றாங்க. அது என்னங்கிறது பார்க்கணும். கெடுவல் யான் என்பது அறிக தன் நெஞ்சம் நடுவொறி அல்ல செய்யின். ஆஹ் கெடுவல் யான் என்பது அறிக, அது அதுக்கப்புறம் பார்க்கலாங்க லேட்டரா. தன் நெஞ்சம், தன்னோட நெஞ்சம், நெஞ்சத்துல நடு ஒரி, நடு ஒரியின நடுநிலைமைய ஒழிக்கிறது, ஒழித்தல் தன்மை. ஸோ நடுநிலைமைய ஒழிச்ச தன்மை அல்ல செய்யின், நடுநிலைமை இல்லாத, அல்லனா நடுநிலைமை இல்லாத செயல். இது எப்போ நெஞ்சத்திலேயே தாட் லெவல்லே நடுநிலைமை இல்லாத, நடுநிலைமையை ஒழிச்சு நடுநிலைமை இல்லாத செயலை செய்யறது எப்படி, அதுக்கு உண்டான இது என்ன பலன் கிடைக்கும்னு பார்க்கலாம். கெடுவல்யான் என்பது அறிக. ஸோ அவங்க கண்டிப்பா கெட்டுருவாங்க, நம்ம கெட்டுருவோம்ப்பா அப்படின்னு நினைச்சோம்னா நம்ம அந்த தாட் லெவல்லே அந்த செயலை செய்ய மாட்டோம். ஸோ அதை தான் வந்து சொல்றாரு, தன் நெஞ்சம் நடுவுரி. ஸோ நெஞ்ச தாட் லெவல்லையே வந்து நடுநிலைமை இல்லாத செயலை நம்ம செய்யறோம் அப்படின்னு நினைச்சோம்னாலே, நம்ம கெட்டுருவோம்னு நினைச்சாலே அதை செய்ய மாட்டோம் அப்படிங்கிறதான் இது சொல்றாரு. ஸோ நெகட்டிவ் வேல சொல்றாரு. ஸோ முதல்ல வந்து பாசிட்டிவ் வேல சொல்லி பார்க்கிறாரு, இந்த மாதிரி நெஞ்சத்திலையும் வந்து ஒரு சைடா கோணி நிக்காதீங்கப்பா அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது வந்து நீங்க அப்படி நின்னீங்கன்னா தாட் லெவல்லே இருந்தீங்கனாலே, எண்ணத்திலே அப்படி இருந்தீங்கன்னா நீங்க கண்டிப்பா கெட்டுருவீங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க அதை செய்ய மாட்டீங்க அப்படின்னு ஆறாவது குறள்ல சொல்றாரு. அடுத்தது பாசிட்டிவ் வேல சொல்றாரு. எப்படி, என்ன ஒர்ஸ்ட் கேஸ்ல சொல்றாரு, அது என்னங்கிறத பார்க்கலாம். நெடுவாக வையாது உலகம், சாரி ஆஹ் கெடுவாக வையாது உலகம் நெடுவாக நன்றின் கண் தங்கியான் தாழ்வு.
என்னன்னு பார்க்கலாம். வையாது அப்படின்னா திட்டாது, உலகம் திட்டாது. என்னது? எப்போ உலகம் வையாது? உலகம் உலகம் வந்து உலக மக்கள்லாம் திட்ட மாட்டாங்க. எப்போ? கெடுவாக அப்படின்னா இந்த வறுமை வந்த சூழ்நிலையிலையும் உலக மக்கள் திட்ட மாட்டாங்க. எப்போங்கிறத பார்க்கலாம். நடுவாக நன்றின் கண். நடுவாகன்னு என்னது? நடுநிலைமையோட நன்றின் கண்ணா அந்த அறத்தின் வழியா தங்கியான் தாழ்வு, அந்த அறத்தின் வழி நடந்தவங்களோட தாழ்வு. தாழ்வுன்னா என்னது? அப்ப வறுமை, கொஞ்சம் கீழே போயிட்டாங்க லைஃப்ல அப்படின்னா நடுநிலைமையா அந்த அற நடுநிலைமைக்கு உண்டான அறத்தின்படி அவங்க வாழ்றாங்க. ஆனா லைஃப்ல கொஞ்சம் கீழே போயிட்டாங்க, அவங்களோட தாழ்வு தாழ்வாயிட்டாங்க. அத அந்த கெடுவாக அப்படின்னா அந்த தாழ்வை வையாது உலகம், அவங்க உலக மக்கள் திட்ட மாட்டாங்க. ஒருத்தங்க எப்பவுமே நடுநிலைமையா இருக்கிறாங்க, எப்பவுமே வந்து நியாயமா நடந்துக்கிறாங்க, அவங்க லைஃப்ல கொஞ்சம் கீழே போயிட்டாங்க. ஸோ கீழே போயிட்டாங்கன்னா அவங்கள வந்து உலகம் திட்டாது. இப்ப நடுநிலைமை இல்லாம இந்த வரா இருந்து அவங்க லைஃப்ல கீழே போயிட்டாங்கன்னா உலகம் திட்டும். இந்த மாதிரி ஒருத்தருக்கே ஃபேவர் பண்ணி தான்ப்பா அவரு அவங்க இப்படி ஆயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி உலகம் திட்டும், வாய்க்கு வந்தபடி சொல்லும். ஆனா நடுநிலைமையா இருந்தவங்கள அப்படி சொல்லாது. அதுதான் வள்ளுவர் சொல்றார் ஏழாவது குறள். ஏ அடுத்த குறள் பார்த்தீங்கன்னா ஐடியல் எக்ஸாம்பிள் ஃபார் நடுநிலைமை. இது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். அந்த ஜஸ்டிஸ் பேலன்ஸ் ஸ்கேல் இருக்கும் இல்லைங்களா? சமன் செய்து சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொருபால் கோடாமை சான்றோர்க்கணி. ஸோ சமன் செய்து, ஸோ இப்போ ஒரு பேலன்ஸ் ஸ்கேல் இருக்குது, வெய் வெயிங் ஸ்கேலு. ஸோ அதை வந்து ரெண்டு சைடும் சமமாக வைக்கிறீங்க. சமன் செய்து தான் சீர்தூக்கும். ஸோ சமன் சமமாக வச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம அளந்து பார்ப்போம். அந்த கோல் வந்து எப்படி சமமாக இருக்கோ அது போல இந்த கோல் போல் அமைந்த ஒரு பால் கோடாமை. ஸோ ஒரு பால் அப்படின்னா ஒரு சைடா, ஒரு சைடா கோடாமை அப்படின்னா கோடுதலோட இல்லாத தன்மை வந்து சான்றோருக்கு அணியா இருக்கும். ஸோ பேலன்ஸ் ஸ்கேல் மாதிரி சமமா இருக்கணும் அப்படிங்கிறதான் சொல்றாரு. அதனாலதான் இப்ப நம்ம கோர்ட்லாம் பார்த்தீங்கன்னா அதுதான் சிம்பிளா இருக்கும், அந்த தராசு தான் சிம்பிளா இருக்கும். ஸோ ரெண்டு சைடும் சமமா இருக்கிறது தான் அதுக்கோட சிம்பிள். அதுதான் ஜஸ்டிஸ் பேலன்ஸ் ஸ்கேல். ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா கோடாமை சான்றோர்க்கணி, நெஞ்சத்து கோடாமை சான்றோர்க்கணி. இங்கேவும் ஒரு பால்னா ஒரு சைடா, ஒரு சைடா கோடாமை வந்து சான்றோர்க்கணி. ஸோ ஒரு சைடா இல்லாம இருக்கணும். ஸோ எப்பவுமே நடுநிலைமையோட இருந்தாதான் ஒரு சான்றோர் அப்படின்னு சொல் சொல்றோம் ஒருத்தரை, அவர் ரொம்ப உயர்ந்தவங்கன்னு சொல்றோம்னா அவங்க நடுநிலைமையா இருக்கணுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த எட்டாவது குறள் இதுதான் ஒரு ஐடியல் எக்ஸாம்பிள்.
அடுத்தது அண்டர்ஸ்டாண்டிங் ஆஃப் கோட்டம். கோட்டம்னா என்னது? ஒரு சைடா வளைஞ்சிருக்கிறது. அவங்க ஒரு சைடா இருக்கிறாங்களா இல்லையான்னு எப்படிப்பா கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது நமக்கு மனசுல ஒரு சந்தேகம் வரும். அதான் வே டு ஐடென்டிஃபை கோட்டம். அது எப்படிங்கிறத வள்ளுவர் என்ன சொல்றாருங்கிறத பார்க்கலாம். சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒரு தலையா உட்கோட்டம் இன்மை பெறின். சொற்கோட்டம் இல்லது செப்பம். செப்பம்னா நம்ம ஏற்கனவே பார்த்தோம், நடுநிலைமைங்கிறது தான் செப்பம். சொற்கோட்டம்னா என்னது? சொல்லுல வளைவு, சொல்லுல வளைவு இல்லாத தன்மை இல்லது செப்பம், நடுநிலைமை. சொல்லுல வளைவில்லாத தன்மை வந்து நடுநிலைமை. அது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு தலையானா ஒரு சைடா, உட்கோட்டம். உட்கோட்டம்னா என்ன? மனசளவுல ஒரு தலை ஒரு சைடா வளையறது. இன்மை பெறின். இன்மை பெறின்னா இல்லாத தன்மை. பெறின்னா பெற்றிருந்தோம்னா அது பெரிய விஷயம். இங்க ஏற்கனவே ஃபர்ஸ்ட் குறளே பார்த்தோம் பாத்தீங்களா, ஒழுக பெறின். பெற்றிருந்தோம்னா அது பெருசா சொல்ற, அது அது ரொம்ப சிறப்புங்கிறதான் சொல்றாரு. அது ஒரு கொஸ்டினாவே கேட்கிறாரு, பெற்றிருந்தீங்கன்னா பெருசு அப்படிங்கிறது தான் பெறின், பெற்றிருந்தா ரொம்ப நல்லதுப்பா அப்படிங்கிற மாதிரி. சோ ஒரு தலையா உட்கோட்டம், மனசளவுல ஒரு தலையா வந்து நமக்கு வளைவு இருக்கு, ஒரு ச ஒருத்தருக்கா ஃபேவர் பண்ற வளைவு இருக்கு. அந்த இன் அந்த வளைவு இல்லாத, இன்மைனா இல்லாத தன்மை, இன்மை பெறின் பெற்றிருந்தோம்னா. சோ மனசளவுல ஒரு சைடா கோணலைன்னா வாய் வார்த்தையிலையும் ஒரு சைடா கோணி இருக்காது. அதை சொல்றாரு. சொற்கோட்டம் இல்லது செப்பம். சொல்லுல வந்து கோட்டமே இல்லை, வளைவே இல்லை அப்படின்னா அவங்க உள்ளத்துலயும் கோட்டம் இல்லை. ஸோ உள்ளத்துல என்ன இருக்கோ அதுதான் வாய் வழியா வரும். ஸோ மனத்துல இருக்கிறது தான் மெய் மொழி, ஆஹ் மொழி என்ன மெய் ரெண்டுமே வந்து அதுக்கேற்ற மாதிரி தான் செயல்படும். ஸோ அதனால உள்ளத்திலே கோட்டம் இருக்கக்கூடாது. உள்ளத்துல கோட்டம் இருக்குதா அப்படின்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா வா அவங்க வாய் வார்த்தையை வச்சே கண்டுபிடிச்சிடலாம் அவங்க எப்படி பேசுறாங்கங்கிறது. ஸோ இதுதான் ஒன் ஒன்பதாவது குறள்ல. ஸோ அவர் வந்து ஐ எப்படி ஐடென்டிஃபை பண்ணுங்கிற ஒரு டெக்னிக் சொல்லித்தராரு. அதுக்கு சொல்யூஷனும் சொல்றாரு. இப்போ நம்மளே இருக்கோம், நம்மளே வந்து உள்ளத்துல ஒருத்தங்க நிறைய உதவி செஞ்சுட்டாங்க, நம்ம உள்ளத்துல வந்து ஒரு கோட்டம், அவங்க மேல ஒரு ஃபேவர் காமிக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்துச்சுன்னா நம்ம நடுநிலைமையே இல்லாம போயிடும். அத அதுக்கு சொல்யூஷன் என்ன அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா அதுக்கும் வள்ளுவரே சொல்றாரு. வாணிகம் செய்வோருக்கு வாணிகம் பேணி பிறவும் தம போல் செய்யும்.
வாணிகம் செய்வாருக்கு வாணிகம். ஸோ இது அடுத்ததா பார்க்கலாங்க. பேணி பிறவும் தம போல் செய்யும். ஆஹ் பிறவும்னா என்னது? பிறர் பொருளை, பிறர் பொருளை தம் பொருள் போல் பேணி செய்யும். பேணி காத்தோம்னா அவங்க வாணிகம் செய்வாருக்கு வாணிகம். நான் ஒரு பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு நல்ல பிஸ்னஸா அமையும். எப்படி? இப்போ ஆஹ் ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி ரெண்டு சைட்ல இருந்து அவங்க மனநிலையில இருந்து ஆஹ் நம்ம அந்த அந்த இதை அந்த கேஸை பார்த்தோம்னா நம்ம கரெக்டா சொல்லுவோம், கரெக்டான ஜட்ஜ்மெண்ட் கொடுப்போம். அதுதான் சொல்யூஷன் ஃபார் கோட்டம். நம்ம இன்கேஸ் மனசளவுல ஒரு சைடா கோட்டை விழுந்துருச்சுன்னா கூட இன்னொருத்தவங்க சைட்ல இருந்து பார்த்தீங்கன்னா நீ கண்டிப்பா அந்த நடுநிலைமையை தவற மாட்ட அப்படிங்கிறது தான் வள்ளுவர் சொல்றாரு. ஆஹ் இங்கிலீஷ்ல கூட ஒரு இது கோட் சொல்லுவாங்க, walk in my shoe before you judge. So அப்பதான் என்னோட வழி தெரியும், you will know the pain அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி ஸோ நம்ம எப்பவுமே நடுநிலைமை, இந்த நடுநிலைமை எல்லாமே சமுதாயத்துலன்னு நினைச்சிட்டு பார்க்கக்கூடாது இந்த சாப்டர். இதை நம்ம வீட்டுல இருந்து தான் ஆரம்பிக்கணும். வீட்டுல நம்ம நடுநிலைமையா நடந்துக்கிறோமா? ரெண்டு பேருக்கு பிரச்சனை வருது, நம்ம கிட்ட சொல்றாங்க, நம்ம நடுநிலைமையா இருக்கமா இல்ல ஒருத்தருக்கு ஃபேவரவா இருக்கமா அப்படிங்கிறது. இப்போ ஒருத்தருக்கு ஃபேவரா இருக்கிறோம் அப்படின்னாலே ஆஹ் இந்த யாராவது குரல்ல சொன்னோம், இந்த கெடுவல்யான் என்பது அறிய, அப்பத்துல இருந்தே அந்த கெ கெடுதல் தன்மை ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம நடுநிலைமையா இருந்தோம்னா ஒரு ஒரு ச ஒரு சமயத்துல அவங்களுக்கு மன கஷ்டமா இருக்கும், இவன் என்னடா இப்படி பேசிட்டான், அவங்களுக்கு ஃபேவரா பேசிட்டான். இன்னொரு சமயத்துல பாத்தீங்கன்னா எது நடுநிலைமையா இருக்கிறோமோ அது அதுக்கு அவங்களுக்கு ஏத்த மாதிரி நம்ம ஃபேவரா பேசுறோம். ஃபேவர்னா என்னன்னா ஃபேர் ஃபேர் ஜஸ்டிஸ். அந்த ஃபேர் பேசுற தன்மை இருந்துச்சுன்னா எப்பவுமே இவன் இப்படிதான் நியாயம், எது நியாயமோ அதை பேசுவான்ப்பா, ஒருத்தருக்கு சாய்வா பேச மாட்டான் அப்படிங்கிற அந்த ஒரு தன்மை இருந்துச்சுன்னா அதுதான் நம்ம உயிருக்கு கொடுக்கிற ஊதியம். ஊதியம்னா என்ன? சம்பளம். ஸோ நம்ம உயிருக்கு வந்து ஒரு நல்லது பண்ணணும் அப்படின்னம்னா நடுநிலைமையா இருக்கணும் அப்படிங்கிறது வள்ளுவரோட வாக்கு. நன்றி, வணக்கம்.